வணக்கம், Ammachi vaithiyam. இன்று பொட்டுக்கடலை மருத்துவம் என்னங்கிறத பார்ப்போம். முதல்ல நீங்கள் இதை பார்க்கறதுக்கு முன்னாடி எனக்கு என்ன பண்ணுவீங்க? லைக் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. முதல்ல நம்ம பொட்டுக்கடலையை சும்மா சாதாவாக நினச்சிட்ருப்போம், பொட்டுக்கடலை வந்து சட்னி அரைக்க தான் உதவும் அப்படின்னு. ஆனால் அது எவ்வளோ மருத்துவ குணம் உள்ளது தெரியுமா? மூட்டு வலி, முழங்கால் வலி, இரத்த சோகை. இரத்த சோகைக்கு வந்து ஏதாவது டாக்டர் போனால் டானிக் தருவாங்க, ஊசி போடுவாங்க, மாத்திரை தருவாங்க, இதெல்லாம் கொடுப்பாங்க. இது வந்து காசு செலவு பண்ணுறதுக்கு. ஆனால் செலவு இல்லாத ஒரு மருத்துவம் என்னென்னா நம்ம பொட்டுக்கடலை தான். பொட்டுக்கடலை வந்து வெல்லமும் பொட்டுக்கடலையும், வெல்லம் இருந்தாலும் சரி நாட்டு சக்கரை இருந்தாலும் சரி போட்டு ஒரு 50 போட்டு பொட்டுக்கடலை போட்டு 50 கிராம் போட்டு ஒரு 50 கிராம் வெல்லம், நாட்டு சக்கரை ஏதோ ஒன்று போட்டு நல்லா பிள்ளைங்களுக்கு வெல்லம் இருந்தால் நுணுக்கி கொடுத்துருங்க, நாட்டு சக்கரை இருந்தால் கிண்டி கிளறி கொடுத்துருங்க. அது வந்து உக்காந்துக்கிட்டே ஒரு நான் மத்தியானத்தில் வந்தவுடனே ஸ்கூல் விட்டு வருதில்ல, அப்போ கொடுத்தா அது ஸ்நாக்ஸ் மாதிரி அதை சாப்பிட்டுக்குங்க. அதே மாதிரி பெரியவங்களும் மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி, கை ஷோல்டர் பெயின், இது எல்லாத்துக்குமே அந்த பொட்டுக்கடலையும் சர்க்கரையும் கலந்து, சர்க்கரை கிடையாது, வெல்லம் இல்லை நாட்டு சர்க்கரை போட்டு நல்லா போட்டு அதை இப்போ சாப்பிட்டிங்கனாவே ஒரு 10 நாள் சாப்பிடுங்க, செம்ம சூப்பராகிடும். வலிங்கிறத வராது. ஏன்னா அதில் அவ்வளோ கால்சியம் சத்து இருக்குது, புரத சத்துங்க அவ்வளோ இருக்குது. அதோட மென்சஸ் பீரியட் டயத்தில் அவங்களுக்கு வந்து ரத்தம் பீரியட்ஸில் ஓவர் ப்ளீடிங் வரும். அந்த ப்ளீடிங் வர்றப்ப அதுங்களுக்கு தெம்பு இல்லாமல் அசந்து போயிடும். அப்போ வந்து நம்ம இந்த பொட்டுக்கடலையும் வெல்லத்தையும் எடுத்து சாப்பிட்டா ஓவர் ப்ளீடிங்காக இருந்தாலும் நின்றும். நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி ஃபுல்லாக இன்றைக்கி 2-3 நாள் முதல் நார்மல் என்னென்னா ஒரு 4 நாள் 5 நாளுக்குள்ளே நிற்கிறது அது நார்மல். ஒருத்தவங்க 3 நாள் நின்றோம், ஒருத்தவங்க 5 நாள், இதுதான் நார்மல். இதுக்கு மேலே ஓவர் ப்ளீடிங் வந்தால் அதை வந்து நிறுத்துறது இந்த பொட்டுக்கடலையும் வெல்லமும் தான். எடுத்து இல்லை நாட்டு சக்கரை போட்டு சாப்பிட்டிங்கனாவே ஃபுல்லாக காலையில் பிடிச்சி சாப்பிட்டுட்டே இருங்க. அந்த 50 கிராம் போட்டு எப்போ முடியும் சாப்பிட்ருங்க. கப்புன்னு அன்னைக்கு அடுத்த நாள் நின்று போயிடும், ப்ளீடிங் பிரச்சனையும் நின்று சரியாயிடும். அதனால் இதை வந்து தொடர்ந்து ரத்த சோகை அப்படியே மூஞ்சியெல்லாம் வெளிரிப்பி கிடக்கும்.
சுத்தமாக பார்க்கவே நல்லா இருக்காது, முகமே அழகு இருக்காது. இவங்களுக்கெல்லாமே இந்த பொட்டுக்கடலை சர்க்கரை கொடுங்க. நாட்டு சர்க்கரை, வெள்ளை சர்க்கரை சேர்க்கக்கூடாது, நாட்டு சர்க்கரை தான் போட்டு கொடுங்க, செம்ம சூப்பராகிடும். பொட்டுக்கடலை உருண்டை செஞ்சு கொடுங்க, பிள்ளைங்க அழகாக சாப்பிடுங்க. அறிவு வளர்ச்சி அவ்வளோ வரும். பிள்ளைங்களுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும். இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். சுறுசுறுப்பு, சோர்வாக இருக்கவங்க சாப்பிட்டாவே சுறுசுறுப்பு கொடுக்கும். அப்படியாப்பட்டது இந்த வரப்பிரசாதம்னு சொல்லலாம். இந்த பொட்டுக்கடலை சாப்பிட்டு பாருங்கள், பார்த்து செய்து பலனடைங்க. இது எப்படி செய்யணுங்கிற முறையை செய்து நீங்கள் பலனடைங்க. நன்றி, வணக்கம்.